வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது டைம்ஸ் now ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் குறித்து ஒரு சர்வே வந்து வெளியிட்டாங்களே. தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கு பத்தொன்பது பர்சன்டேஜ் ஓட் ஷேர் வந்து கிடைக்கும், பாஜகவுக்கு பதினாலு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டாங்களே. அது மட்டும் இல்லாமல் நிறைய சர்வே முடிவுகளை பார்க்க முடியுது. எல்லா சர்வே முடிவுகளையும் பாஜக மிக வேகமாக வளர்ந்து வருது அப்படிங்கிற செய்திகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த செய்தி அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதிமுகவினர் பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் சிங்கிள் டிஜிட்ல தான் வாக்கு வங்கி இருக்கும் அப்படின்னு நினைச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து தாண்டி இருக்கு பாஜகவுடைய வாக்கு வங்கி தமிழ்நாட்டில். அதனால ரொம்ப பயங்கரமான ஒரு அப்செட்ல அதிமுகவினர் இருக்காங்க அப்படிங்கிற செய்திகளை நம்ம கேள்விப்பட முடியுது. அதனுடைய வெளிப்பாடாக இப்ப அதிமுகவை சேர்ந்தவர்கள் நேரடியாக பாஜகவை கடுமையாக விமர்சனம் பண்ண வந்து தொடங்கியிருக்காங்க. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் திமுகவை பார்த்து திமுக இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு மெச்சூரிட்டி இல்லை, மெச்சூரிட்டி குறைவாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. அதற்கு உடனடியாக அதிமுகவை சேர்ந்த சி வி சண்முகம் அவர்கள் அண்ணாமலைக்கு தான் மெச்சூரிட்டி கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்ப ஜெயக்குமார் அவர்கள் ஒரு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, அதிமுக பாஜக அந்த கூட்டணிக்கான கதவு இருக்கு பார்த்தீங்களா, அது எப்போவோ மூடிருச்சு. இப்ப காங்கிரஸுக்கான கதவு வந்து திறந்திருக்கு. காங்கிரஸ் அதிமுகவுடைய கூட்டணியில வந்து சேரலாம், ஆனா பாஜகவுக்கான கதவு க்ளோஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்கள் பேசினதை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. இப்ப அதிமுக வந்து மிகப்பெரிய ஒரு ஷாக்கில் இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, பாஜகவோட கூட்டணியை வந்து நம்ம உடைச்சிட்டா திமுகவுடைய கூட்டணியும் உடையும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக நினைச்சாங்க. ஆனா என்ன நடந்துச்சுன்னா, திமுகவுடைய கூட்டணியிலிருந்து யாரும் வெளியே போற மாதிரி தெரியல, திமுகவுடைய கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ரெண்டாவது மிகப்பெரிய ஷாக் என்ன அப்படின்னா, சரி திமுகவுடைய கூட்டணியை சேர்ந்தவர்கள் வரல, அதிமுகவுடைய கூட்டணியில இல்லாத திமுகவுடைய கூட்டணியில இல்லாத நிறைய பேர் வெளியே இருக்காங்க பார்த்தீங்களா. உதாரணத்துக்கு தேமுதிக தேமுதிக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க நாங்கள் திமுக அலையன்ஸும் கிடையாது அதிமுக அலையன்ஸும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தனித்து தான் இயங்குனாங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா பாமகவை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் ஒரே கூட்டணியில் இருந்தாலும் அந்த தேர்தலுக்கு பிறகு அவங்க தனித்து தான் களம் வந்து காண்றாங்க. அப்ப அதிமுக என்ன நினைச்சாங்கன்னா, பாஜக கூட்டணியிலிருந்து நம்ம வெளியே வந்துட்டோம்னா தேமுதிக உடனடியாக வருவாங்க, பாமக உடனடியாக வருவாங்க, ஸோ நிறைய பேர் நம்மளுடைய கூட்டணியில வந்து சேர்வதற்கு ஆர்வமாக இருப்பாங்க அப்படின்னு அதிமுக வந்து நினைச்சாங்க. ஆனால் அதுவும் நடக்கலை. ஸோ இப்போ வரைக்கும் அதிமுகவுடைய கூட்டணியில சேருவதற்கு தேமுதிகவும் விருப்பம் தெரிவிக்கல, பாமகவும் விருப்பம் தெரிவிக்கல. காங்கிரஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது காங்கிரஸ், விசிகா இவங்கெல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வரைக்கும் வரல. ஸோ இதனுடைய அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரொம்ப ஒரு இது மாதிரி அழுத்தம் மாதிரி, அதனுடைய வெளிப்பாடாக இப்போ ஜெயக்குமார் அவர்கள் காங்கிரஸுக்கான கதவு திறந்தே உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓப்பனாக ப்ரெஸ் மீட் கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய நிலவரப்படி தமிழ்நாடு அரசியலில் பாஜக வேகமாக வளர்ந்து வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டி திமுகவா பாஜகவா இவங்களுக்கு இடையேயான போட்டியாக தான் இருக்கும் அப்படின்னு பல சர்வே முடிவுகள் சொல்லுது. ஸோ அதனால தான் இப்போ அதிமுகவுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுல பெரிய குழப்பம். அதிமுக பாஜக கிட்ட வச்ச டிமாண்ட் என்ன அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய தலைவராக அண்ணாமலை வந்து இருக்கக்கூடாது, அண்ணாமலையை வந்து நீக்குங்க, நம்ம கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தலைவர்கள் டெல்லியை வந்து கான்டாக்ட் பண்றாங்க. ஆனால் டெல்லி பாஜக கிட்ட இருந்து வரக்கூடிய ரியாக்ஷன் என்ன அப்படின்னா, அண்ணாமலையை நீக்கி தான் அதிமுகவோட கூட்டணியில் இருக்கணும் அப்படின்னா அப்படிப்பட்ட கூட்டணியே தேவையில்லை அப்படிங்கிறதுல பாஜகவுடைய மேலிடம் உறுதியாக இருக்காங்க. ஸோ அதனால தான் பாஜகவுடைய கூட்டணியும் கிடைக்கல, இந்த பக்கம் காங்கிரஸுடைய கூட்டணியும் கிடைக்கல, மற்ற கட்சிகள் பாமக தேமுதிக வந்து சேர மாட்டாங்க. போற போக்க பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம தனித்து தான் போட்டியிடணும் போல. ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அவர்கள் தனித்து போட்டியிட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டாங்க. அது வேற, ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்த அந்த மிகப்பெரிய ஆளுமை, ஸோ பயங்கரமான ஸ்வீப் அடிச்சாங்க. ஆனால் அந்த நிலைமைலாம் இப்போ வந்து அதிமுகக்கு இல்லை. இப்போ டைம்ஸ் now survey படியே ஒரு பத்தொன்பது பர்சன்டேஜ் ஓட் ஷேர் தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு அதிமுகவுடைய அந்த வலிமை வந்து மிகப்பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு கடந்த இரண்டு வருடமாக அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. இப்போ பாஜக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை தம் தன் பக்கம் இழுப்பதற்கான பணிகளை வந்து தொடங்கியிருக்காங்க. இப்போ முதல் கட்டமாக விழுப்புரத்தில் அண்ணாமலை பாத யாத்திரை வந்து மேற்கொண்டார்ல, விழுப்புரத்தில் அதிமுக விழுப்புரம் மாவட்ட அம்மா பேரவையில் கடந்த இருபது வருடமாக மாவட்ட பேரவை செயலாளராக இருந்த விழுப்புரம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில முன்னாள் தலைவராக இருந்த முரளி ரெட்டியார் அப்படிங்கிற நபர் வந்து இப்ப பாஜக வந்து சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அவருடைய மகனும் இப்ப பாஜக வந்து ஐக்கியமாயிருக்காங்க. இவர்களை தவிர தென்கோடிப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜசேகர் அவர்களும் பாஜக வந்து சேர்ந்திருக்காங்க. அப்ப அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களும் இனி வரக்கூடிய காலங்களில் பாஜக பக்கம் போவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. So future of Tamil Nadu politics ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் திமுகவா பாஜகவா இவங்களுக்கு இடையேயான போட்டி தான் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.